Salem மாவட்டம் எடப்பாடி அருகே பூலாம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் முன்பு கரும்பு விவசாயிகள் அரசு அதிகாரிகள் கரும்பை கொள்முதல் செய்யாததால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தின் பொங்கல் பண்டிகை இன்னும் ஒரு வார காலத்திற்கு வர இருப்பதால் அரசு பொங்கல் தொகுப்பில் செங்கரும்பு வழங்குவதாக அறிவித்தது. இதன் காரணமாக கரும்பு கொள்முதல் செய்யும் பணியில் கூட்டுறவு சங்கங்களும் வேளாண் துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மும்முரமாக விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கரும்புகளை கொள்முதல் செய்து திருப்பூர், ஈரோடு, கோவை, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நேரடியாக கொள்முதல் செய்து வருகிறது. இந்த நிலையில் பூலாம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் விளைவித்த கரும்பை அதிகாரிகள் ஆய்வு செய்து சென்ற நிலையில் இதுவரை கொள்முதல் செய்வதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தொடர்ந்து 4 நாட்களாக பூலாம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க அதிகாரிகளிடம் முறையிட்டும் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் இன்று மேட்டூரிலிருந்து எடப்பாடி செல்லும் சாலையில் பூலாம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் முன்பு 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விவசாயிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டது. அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். இது குறித்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, தரமான கரும்பு இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அதனை கொள்முதல் செய்து வருகிறோம். போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் விளைவித்த கரும்பு அரசு வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு தரம் குறைவாக இருப்பதால் அவர்களிடம் கொள்முதல் செய்யவில்லை என்று தெரிவித்தனர்.